தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். 30/4/2025 அட்சய திதி வருதுங்க. இந்த அட்சய திதி நாட்களில் வீடு வாசல் வலிச்சு போட்டுங்க, பூஜை அறையில் விளக்கேற்றணுங்க. பால் பாயாசம், பால் கொழுக்கட்டை அது போல் செஞ்சு, இல்லை வெண்பொங்கல், சர்க்கரை போட்டு வெண்பொங்கல் இது மாதிரிலாம் செஞ்சுங்க கடவுளுக்கு படைக்கணுங்க. படித்து நீங்களும் சாப்பிட்டு போட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் வீட்டார்களுக்கும் கொடுங்க. ஸோ அது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அரிசி கம்மியாக இருந்தால் அரிசி ஒரு சிப்பம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. அன்னபூர்ணனுடைய அதிர்ஷ்டம் ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இதெல்லாம் எதுவுமே வாங்க முடியாதுங்க, என்கிட்ட ஒன்றுமே காசும் இல்லைங்க அப்படின்னா ஒரு கிலோ கல்லுப்பு போய் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைங்க. பெரும் செல்வந்த நிலைகளும் உங்கள் கஷ்டங்களை தாட்டி விடுற அமைப்புகளாக அந்த ஒரு நாளாகப்பட்டது உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு சிறு பொருளேனும் வாங்கி வந்து வீட்டில் வைக்கும்போது அதனுடைய வளர்ச்சிகளாகப்பட்டது நல்லா இருக்குங்க. அதுக்கோசரம் தங்கம் வாங்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைங்க. இப்போ தங்கம் வாங்கியிருக்கிறவங்களும் நீங்களே கேளுங்க. இப்போ நீங்களே வாங்கியிருக்கிறீங்கன்னா ஒன்று அந்த தங்கம் அச்சத்தீதியில் வாங்கணுன்னா ஒன்று அடகுக்கு இருக்குங்க, மறுக்க வாங்குகிற வாய்ப்பு வராதுங்க. இந்த கஷ்டங்களாகப்பட்டது உங்களுக்கு ஏற்படுத்துங்க. பச்சை தேர்தலில் வாங்கும்போது நமக்கு அது இன்றைக்கெல்லாம் தங்கம் வாங்குற மாதிரியா இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ ஒரு வசதி படுத்தவங்க வாங்குறாங்க. இப்போ வசதி இல்லாதவங்க இந்த மாதிரி பரிகாரங்களை செஞ்சுக்கலாங்க. அட்சய திதி அப்படின்றது மெயினாக எதுக்கு அவசரம் சொல்லப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ஏதோ செய்ய முடியாத காரியங்களால் நமக்கு வீட்டில் இருக்கிற இறந்தவருடைய காரியங்களை பண்ணாமல் விட்டுருப்போம். அவங்கள எடுத்து போய் நல்லடக்கம் பண்ணி போட்டு வந்து அதுக்கு மேலே காரியம் பண்ணாமல் ஏதோ ஒரு காரணங்களால் அது தடைப்பட்டு நிற்கிது இல்லைங்களா? இல்லைங்க மறந்துட்டுனுங்க, சண்டை வந்ததுங்க, அப்போ சண்டையில் நாங்கள் இது பெருசாக எடுத்துக்கலைங்க, மறந்துட்டுங்க, அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கும் இந்த விடுபட்ட காரியங்க ஆமாங்க பண்ணோனுங்க. இப்போ பொதுவாக ஜோசியம் பார்க்குற இடத்துல என்ன சொல்லுவாங்களாம்மா, உங்கள் வீட்டில் இறந்தவங்களுடைய சாபம் இருக்குதுங்க, அதை தாட்டி விடணுங்க, அப்போ தான் குடும்பம் மேலுக்கு வரும் அப்படின்னு சொல்லி போடுவாங்க இல்லையா? ஸோ அப்போ அதனால் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவருடைய சாபங்களும் விடுபட்ட திதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியதுங்க. அச்சே திதிங்க, திதின்றது இறந்தவர்களுக்கு வருஷாந்திரம் கும்பிட்றது தாங்க திதின்னு பேருங்க. அதை விட்டு போட்டு அன்றைக்கி நகை எடுத்தால் நகை சேரும் ஒன்றும் அதெல்லாம் பெரிய ஒரு இது இல்லைங்க. எந்த பஞ்சாங்கத்திலும் ஜோதிட சாஸ்திரங்கள்லையும் அச்சய திதியில் நகை எடுத்தால் நகை சேரணும்னு எங்கேயும் சொல்லலைங்க. அப்போ விடுபட்ட திதிகளை கும்பிடணுங்க. அச்சய திதி எப்படி எடுக்க எடுக்க வற்றாத ஒரு உணவை அந்த பாத்திரத்தில் கொடுக்குதோ அதுபோல் அந்த ஒரு அச்சய திதி வரக்கூடிய நாட்களில் நம்ம குடும்பத்தில் இறந்த பாட்டம் போட்டம் வட்டம் ஒட்டி சேரன் சேயால் பரன் பராய் இந்த மாதிரி ஒரு ஏழு ஏழு தலைக்கட்டுக்குமே இந்த விடுபட்ட திதிகளாகப்பட்டது போய் சேர்ந்துக்கலாமா.
இப்போ இந்த மாதிரி கும்பிடணுங்க. இந்த மாதிரி கும்பிட்டு போட்டு எங்கள் வீட்டில் இறந்த முன்னோர்களுக்கு நாங்கள் தர்ப்பணம் கொடுக்கலைங்க, நாங்கள் கொடுக்குற இந்த தர்ப்பணத்தை எங்கள் 7 தலைமுறையுமே ஏற்றுக்கணும், இதுக்கு மேலே நாங்கள் எந்த குறையும் இல்லாமல் சேமமாக வாழணும் அப்படின்னா வேண்டிக்கோங்க. இப்போ இந்த காரியம் பண்ணுறதுக்கு எனக்கு வசதி இல்லைங்க, இதுக்கு ஒரு 5000 10,000 ஆகும் செலவு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்றவங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 3 தலைக்கட்டுங்க, எல்லாம் 5 தலைக்கட்டு பேர் சொல்லிங்க, இவங்களுக்கு நான் காரியம் கொடுக்கலைங்க அப்படின்னு நீங்களும் உங்கள் வீட்டம்மாவும் அச்சய திதி அன்று குளிச்சு போட்டுங்க, வாட்ச்படிக்கு வெளியே நின்றுங்க, ஒரு தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் எள்ளு தண்ணிக்கு நல்லா கலந்துக்கோங்க. எள்ளு தண்ணி கலந்து ஒவ்வொருத்தருடைய பேர் சொல்லி அந்த எள்ளு தண்ணியை பூமியில் விடணுங்க 3 முறை. நீங்கள் விட்டு போட்டுங்க, அப்புறம் வீட்டம்மா விட சொல்லுங்கள், அவங்க 3 முறை விடணுங்க. இந்த மாதிரி மாறி மாறி ஒவ்வொருத்தருடைய பேர் சொல்லி ஒரு 3 தலைக்கட்டு பேர் சொல்லுங்கள், உங்களுக்கு ஞாபகம் வர. அந்த மாதிரி இதில் விடுபட்டு இருந்தால் அவங்களுக்கு இது சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லிக்கோங்க. இந்த மாதிரி 3 முறை அவங்க பேர் சொல்லி சொல்லி நீங்களும் ஊட்டம்மாவும் விடுங்க. இதுவே திதி கொடுத்ததுக்கு ஒரு சமமான ஒரு அந்தஸ்து நிலைகளை கொடுக்குங்களாமா. அதனால் இந்த விடுபட்ட திதிகள் கொடுக்குற ஒரு நாள் தாங்க இது. அப்போ அதில் நாங்கள் ஒரு 2-3 வருஷமாக கொடுக்கலைங்க, 5 வருஷமாக கொடுக்கலைங்க அப்படின்ற அந்த திதி நாட்களை கூட இதை மாற்றிக்குங்களாமா. அப்போ எல்லாருக்குமே போய் சமர்ப்பணன்ற நிலைகளை அடைஞ்சிருங்க. எப்படி வற்றாத உணவு அந்த அச்சை பாத்திரத்தில் வருதோ அந்த விடுபட்ட தேதிகள்லாம் ஃபில்லப் ஆகிக்குங்களாமா. அதுக்கோசரம் இந்த திதியை வந்து வச்சு அதுக்குண்டான வழிபாட்டு முறைகளை நம்ம எடுக்கணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.